கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனத்தை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்கள் மேல் இருக்கும்போது நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும். ஆமேன். இந்த காலை வேளையிலே கூட இன்றைக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்ன ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்? தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்றால் அப்படி நடுங்கி நிற்க வேண்டும் என்பதல்ல. தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? பரிசுத்தமாய் ஒரு வாழ்க்கை வாழ்வது, அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது, அதிகாலையில் எழும்பி அவருடைய முகத்தை தேடுவது, ஸ்தோத்திரம் செய்வது, அது ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பது, உபவாசிப்பது, பரிசுத்த ஓய்வு நாளை குலைச்சலாக்காதபடிக்கு அதை அனுசரிக்கிறது, ராபோஜன பந்தியிலே விடாமல் அமருவது, தசம பாகத்திலும் காணிக்கையிலும் உண்மையா இருக்கிறது. இதையெல்லாம் தேவனுடைய கட்டளைகள் கற்பனைகள். இதற்கு கீழ்ப்படியும் போது தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே காணப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் பிதாவானால் என் கனமெங்கே என்று இதே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் ஆண்டவரை கனப்படுத்துவது, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, தேவனை உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது தேவனுக்கு பயப்படுகிற பயம். வேதத்திலே மூணு ஆசீர்வாதங்கள் சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். ஆம், எஸ்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பயந்து அப்படி ஒரு சூசான் அரண்மனையிலே யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று கட்டளை பறந்தபோது கூட தான் ஒரு ராஜாத்தி தான் போய் அதிகாரத்தோடு எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று கடந்து போகவில்லை. தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசித்தாள். மொர்தெகாயும் அப்படி செய்யும்படி செய்தாள். அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நடுக்கத்தோடு அவள் தேவ சமூகத்திலே காத்திருந்தது நிமித்தம் மூன்று நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தது நிமித்தம் அவளுடைய வாழ்க்கையிலே தேவன் ஞானத்தை வர்ஷிக்க செய்தார். அவளுக்கு ஞானத்தை கர்த்தர் அபரீத விதமாய் கொடுத்தார். தன் புருஷனோடு எப்படி சம்பாஷிக்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்தை மீறி கடந்து போன போது கூட கர்த்தர் அவளுக்கு ஒரு நீதியின் செங்கோல் நீட்டப்பட்டு யூதர்களுக்குள்ளே ஒரு வெளிச்சம், களிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும்படி செய்தார். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே. அந்த ஞானம் இருந்தால்தான் நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக தேவனுக்கு உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்ட முடியும். உங்கள் குடும்பத்திலே ஒரு ரட்சிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாக்கும். இரண்டாவது, தேவனுக்கு மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரவழைக்கும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே உன்னையும் உன் குடும்பத்தையும் கொண்டு போய் நிறுத்தும். அன்னாள் எல்கன்னா தேவனுக்கு பயந்து ஜீவித்தது நிமித்தம்தான், அவர்கள் செய்த பொருத்தனையிலே உண்மையாய் இருந்தது நிமித்தம்தான் பிள்ளைகளை கொண்டு போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சாமுவேலை சொன்னபடி இதோ நான் அவரை உம்மிடத்திலே கேட்டேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து வந்தது நிமித்தம்தான் தேவன் அவருடைய பிள்ளையை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு நியாயாதிபதியாய் தீர்க்கதரிசியாய் கர்த்தர் உயர்த்தினார். அந்த பத்து பெனின்னாளுடைய பிள்ளைகளுடைய பேர் வேதத்திலே இல்லை. ஆனால் தேவனுக்கு பயந்த அன்னாளுடைய குமாரன் உயர்ந்த அடைக்கலத்திலே நிறுத்தப்பட்டார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட தேவனுடைய பயப்படுகிற பயம் உனக்குள்ளே இருக்கும்போது உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உன்னை நிறுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், உன் கர்த்தருக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீங்கள் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் போது ஞானத்தை வர்ஷிக்க செய்கிறவர் மாத்திரமல்ல, உயர்ந்த அடைக்கலத்திலே நிறுத்துகிறவர் மாத்திரமல்ல, நீதியின் சூரியனாக அவர் உங்கள் மேல் உதிப்பார். அவர் உங்கள் மேல் உதிக்கும் போது அவருடைய செட்டையின் கீழ் உனக்கு என்ன கிடைக்கும்? இந்த காலவேளையிலே ஆரோக்கியம். பலவீனத்தோடு இருக்கிற உன்னை கர்த்தர் பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தருவார். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். மூன்றாவது, நீங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். அதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழே சாம்பலாயிருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதம் தாவீதுக்கு மீது நீதியின் சூரியன் உதித்தது நிமித்தம் தாவீதுடைய வாழ்க்கையிலே நல்ல ஆரோக்கியத்தை கர்த்தர் தந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளியே புறப்பட்டு போய் கெபிகளிலும் குன்றுகளிலும் வாழ்ந்தபோது கூட துன்மார்க்கனை மிதிக்கக்கூடிய கிருபை அவருக்கு தந்தார். எல்லா சத்ருவும் அவருடைய காலின் கீழ் இருக்கும்படி செய்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் என்னிலே கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்களானால் தேவன் உங்களை அந்த பயத்தினால் நிரப்புவார். ஞானத்தை வர்ஷிக்க செய்வார். உங்கள் பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீதியின் சூரியன் உங்கள் மீது வாசமாய் இருப்பார். எம் ஏசாயா பதினொன்று ஒன்று இரண்டு மூன்றை வாசிக்கும்போது, ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமல், தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமல், நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தினால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். ஹல்லேலூயா. நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சியுமாய் இருக்கும். ஆமேன். கர்த்தருக்கு பயப்படுதல் உகந்த வாசனை. இன்றைக்கு உன் குடும்பத்தை அர்ப்பணித்து ஜெபிங்கள். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்திலே நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் எங்கள் வாழ்க்கையிலே கண்ணியை வரவழைக்கும். உமக்கு பயந்து ஜீவிக்கும் போது ஒரு விசேஷித்த ஞானத்தை எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளும் உயர்ந்த அடைக்கலத்திலே நீதியின் சூரியன் எங்கள் மேல் உதிக்கும். அவருடைய செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். கொழுத்த கன்றுகளைப் போல் புறப்பட்டு கடந்து போவோம். துன்மார்க்கரை மிதிப்போம். ஆண்டவரே, எல்லா சத்துருடைய வல்லமைகள் எங்கள் காலின் கீழ் சாம்பலாய் இருக்கும். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரிக்க உதவி செய்யும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் எங்கள் வாழ்க்கையிலே சுகந்த வாசனையாய் காணப்பட உதவி செய்யும் என்று ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்பா. உமக்கு பயப்படுகிற பயம் எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கும். உமக்கு பயப்படுகிற பயம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருக்கும்போது நீதியின் சூரியன் எங்கள் மேல் உதிப்பீர் அப்பா. கர்த்தருக்கு பயப்படுதல் சுகந்த வாசனை. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே துணிகரமாய் ஆண்டவரே மிஞ்சின நீதிமானாய் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி நாங்கள் வாழ்வதை காட்டிலும் எங்களை தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய கற்பனைகள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியினால் எங்களை காண்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி கர்த்தாவே அப்பா, மனுஷன் எங்களை காண்பதற்காக நாங்கள் செய்யாமல் நீர் எங்களை காண்கிறதற்காக நாங்கள் செய்கிறோம் என்ற அந்த பயத்தோடு நடுக்கத்தோடு உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day. Amen.